அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய வஜீஃபா நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பண பிரச்சனைகள், பண நெருக்கடிகள், இன்னும் பணத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், அந்த பணத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி, இன்னும் நம்மினுடைய வறுமையை நீக்கி நம்மை செல்வந்தனாக, நம்மினுடைய பாக்கெட்டில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான சூறா. ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு, ஒரு மனிதன் வாழ்வில் பணக்காரராக, ஒரு செல்வந்தராக, இன்னும் வறுமை கோட்டிலிருந்து வறுமையே அந்த மனிதனுக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக நபி அவர்கள் சொல்லித்தந்த ஒரு அற்புதமான சூரா. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு சூறாவை ஓதும் காலமெல்லாம் உங்களுக்கு வறுமை ஏற்படாது. இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்பு ஓதுவாரோ, வழமையாக அவர் மரணிக்கும் வரை அவரினுடைய வாழ்க்கையில வறுமை என்பதே வராது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஒன்று இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய ஒரு சூரா. இன்னும் இந்த சூறாவினால் ஏராளமான நன்மைகள், ஏராளமான பலன்கள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் பண பிரச்சனைக்காக, பணமே இல்லை, எனக்கு பணம் இந்த நேரத்துக்குள்ள தேவைப்படுது, உடனடி பண தேவைக்காக வேண்டி இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறாரோ அவருடைய கையை அல்லாஹ் வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். அவருக்கு நிறைய பணங்களை, நிறைய செல்வங்களை அல்லாஹ் கொட்டி கொடுப்பான் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா. இன்னும் இந்த ஒரு சூறாவை எந்த ஒரு வலைதளத்திலும் நீங்க வந்து தமிழ்ல பார்க்கவே முடியாது. யாருமே இன்று வரை இந்த ஒரு சூறாவுக்கான தமிழை பதிவிடலை, நாம தான் பதிவிட்டிருக்கோம். ஆக கண்ணியமானவர்களே, இப்போதே இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே நீங்க அந்த ஒரு சூறாவை போய் பாருங்க, பார்த்து நிறைய ஓதுங்க. இன்னும் இந்த ஒரு சூறாவை இப்போதான் ஓதணும், அப்பதான் ஓதணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. இந்த ஒரு டயத்துல தான் ஓதணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதே கிடையாது. நம்ம எப்போது வேண்டுமானாலும் ஓதலாம். நமக்கு எப்பெல்லாம் அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி வேணுமோ, எப்பெல்லாம் பணம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, பணம் இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, அந்த நேரத்தில் நம்ம எப்போ ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்டாலும் அல்லாஹ் நம்மை வெறுங்கையோடு அனுப்ப மாட்டான். நமக்கு செல்வத்தை அல்லாஹ் வாரி வழங்குவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னா சூரத்துல் வாக்கியா, சூரா வாக்கியா.
இருபத்தி ஏழாவது ஜுசுவில் இருக்கக்கூடிய சூரத்துல் வாக்கியா என்ற ஒரு சூறாவானது மறுமையை பற்றியும் இன்னும் சொர்க்கத்தை பற்றியும் இன்னும் நரகத்தை பற்றியும் விரிவித்து காட்டக்கூடிய, மறுமைனா எப்படி இருக்கும், சொர்க்கம்னா எப்படி இருக்கும், நரகம்னா எப்படி இருக்கும், நரகத்தில் என்ன நடக்கும், சொர்க்கத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இந்த ஒரு சூறாவை நீங்கள் அனைவரும் உங்களுக்கு எப்போதெல்லாம் பண கஷ்டம் தேவைப்படுதோ, பண நெருக்கடி ஏற்படுதோ அப்போதெல்லாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய பண பிரச்சனையை அல்லாஹ் நீக்கி விடுவான். அத்தோடு உங்களினுடைய வாழ்க்கையில இதை ஓதுற காலமெல்லாம் உங்களுக்கு வறுமை ஏற்படாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூரத்துல் வாக்கியாவை அரபி ஓத தெரியாதவர்களுக்காக வேண்டி நாம் தமிழில் பதிவிட்டிருக்கோம். அந்த தமிழை பார்த்து அரபி படிக்க தெரியாதவங்க ஓதுங்க. இன்னும் நம்மளுடைய கமாண்டு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் இந்த ஒரு சூறாவை நாம் பின் பண்ணி வச்சுருக்கோம். அனைவரும் உங்களுக்கு எப்போதெல்லாம் பண பிரச்சனை, பண கஷ்டம், பணம் வந்து உடனடியாக எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த ஒரு சூறா ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய பண பிரச்சனையை அல்லாஹ் நீக்கி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.